ஆறா சொல்ற அழுப்ப.
இங்க சொல்றப்ப உனக்கு என்னப்பா அதை கட்டுப்பா பணாருன்னு பாடுவீங்களா?
ப
என்னப்ப?
ப ப ப ப ப ப
ஆ சாமி மலையெடுத்து புண்டையாக்குது.
ஏ ப
இதை வச்சுட்டு தான் பாடுவீங்களா?
ஆ ப
நீங்க தான் வாத்தியாரா?
ப ப ப ப உ ஏ உபக்கு.
ஊம்பவா? ஆ ஊம்பக்கு
ஏய்
உள்ள இருக்கிறாரா?
அட உள்ள இருக்கிறாரா?
ஆமா.
ப ப ப உபக்கு
அம்மனத்தோட படுத்துட்டு இருக்கிறாரா?
ப ப ப ப
அந்த கெட்ட வார்த்தை மட்டும் நல்லா தெளிவா வருது.
ப ப ப ப ப ப ப
அட உள்ள கட்டி பிடிச்சி தூங்கிட்டு இருக்கிறாரா?
ப ப
ஆற கட்டி பிடிச்சி
வாயால
அவன் தான் செத்து போயிட்டானே.
ஆ
பா பாய் சாமி, ஓடியா சாமி.
நண்பா.
அப்படியாக இருந்தாலும் ஓர் இருபது சதுர நாட்டியம் எதற்கு என்ன காரணம்?
ஏ
யாரால் அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ளது?
அமாவாசை திதியை முன்னிட்டு சிவராத்திரி.
சரி சரி,
ஒவ்வொரு நாளும் நாம் ஆறு நாள்லாம் சிவராத்திரி.
ஆமாங்க.
இந்த அமாவாசைக்கு முன்னால சிவராத்திரி.
ஆ
அந்த திதியில அருள்மிகு பச்சியம்மன் கோயில் முன்பதாக ஐம்பத்தி ரெண்டாவது மாச தெருக்கூத்து.
ஆ சரி சரி. ஓ, ஐம்பத்தி இரண்டாவது மாதம் அமாவாசை தெருக்கூத்தி.
அம்மாவுடைய அருளால நம்ம நாடக கலைஞர்லாம் வந்திருக்காங்க.
ஆமா.
அது மட்டும் இல்ல, ஒரு ஆளுக்கு ஐநூறு ரூபா தர்ற இன்னைக்கு பொழுதுக்கு உட்காருனா உட்காருவாங்களா?
ஆ ஆஹா, உட்கார மாட்டாங்க.
உட்கார மாட்டாங்க.
ஆமா ஆமா.
நாடக கலா ரசிக பெருமக்களையும் அம்மா தான் கூப்பிட்டு வந்திருக்கிறா.
ஆ அடா
நாமெல்லாம் சும்மா ஆடுற ஆளுங்க, சும்மா ஆடுற ஆளுங்க.
ஆமாங்க. ஆமா ஆமா, அது என்னமோ தாங்க.
ஏய், யாரு பாப்பா சும்மா ஆடுனா?
இல்லப்பா, பணம் இல்லாத ஆடுற ஆளுங்க. நண்பா, ஒரு பெரியோர் முன்னிலையில் என்று அரங்கேற்ற செய்த நாடகம், அதாவது
ஆ நாடகம், ஆ
தேவி புராணத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய ரேணுகாபத்தினி சாபம்.
ஓ, ரேணுகாதேவி சம்காரம் இல்லையெனில்
ஆமா, பரசுராமன் சண்டை,
ஓ பரசுராமன் சண்டை,
இல்லையேன் உருமாறி பிறப்பு.
ஓ உருமாறி பிறப்பு.
ஆமா, மூணு நாடகம்.
சரி சரி. அண்ணா அண்ணா
என்று சொல்லக்கூடிய நாடகத்தை குருவிரிவர் முன்னிலையில் அரங்கேற்றம் செய்திருந்தாலும்
அப்படி உருமாறி பிறப்பு என்ற நாடகத்தில் முதன் முறையாக யார் வராங்க?
காந்திரோ மன்னன்.
ஓ, காந்தர்வ மன்னன்.
ஆமா, ஆகாய மார்க்கமாக ரதம் ஓட்டுறவர் அவரும்.
சரி சரி, இப்பதானே வராரு. ஓ, ஆகாய மார்க்கமாக ரதம் ஓட்ட வர்றவரு.
எந்திரவும் கிடையாது, காந்திருவர்.
ஓ ஓ, காந்தர்வர்.
ஆமா, அவரே முத ஏறி வர்றாரு.
சரி சரி. ஆ, எது மேல? எருமை மேலையா?
ரதம் மேல அவரே ரதம் ஏறி வருகிறார்.
ஓ, என்ன சொற்கிறதம்மா?
ஆமா, தொக்கு ரதம் ஏறி வர்றாரு.
ஆ ஆ ஆ, இல்லை பசிக்கு, எனக்கே பசிக்கு, அவ்வளோ தூரம் நடந்து போகணும்ல.
பொறி கொண்டு வரோம், பேசிட்டு.
ஆ, அதனால தின்னு போடுவேன்.
இல்லையப்பா, அவர் ஏறக்கூடிய புறவிகளை பூட்டி ஏறி வருகிறார்.
ஆ, ஓ, புறவீரதம்.
சும்மா ஆள் பார்த்தா பல்கா இருப்பாரு.
ஓ, எப்படி டோர் அடிச்சு மூட்டையாட்டா பாரா?
எழுபத்தஞ்சு கிலோ வாட்டம்.
ஆ, சரி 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 சரி.
அவர் வராரு.
ஆ ஆ ஆ,
தன்னடக்கம் கொண்டு வணக்கம் செய்து அவரை விசாரணை செய்ய
இப்ப அதனால நீங்க என்ன பண்றீங்க?
என்ன பண்றோம்?
உடனே வர சொல்லி விடுங்க.
ஆமா, ஏய் எரியும்டா.
வர சொல்லி விடுன்னு சொல்றான் தாயாளி.
அப்படி விட்டுதான் எங்க மாமா இப்படி உட்கார்ந்து இருக்கிறாரு.
வர சொல்லி விடுங்கள், வர சொல்லி விடுங்கள்.
ஆகட்டும்.